இன்னைக்கு லைவ்ல பணப்பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி ஓட முடியாம எவிக்ட் ஆனாங்க பவித்ரா அப்படின்ற விஷயம் மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். நான் ஒரு ஹைலைட்டிங்கான விஷயம் சொல்லவா? வீட்டுக்குள்ளே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு பிக் பாஸ் டீமையே ஒருத்தர் திட்டினாரு. அவங்க பண்ற எல்லா தப்புமே போட்டு உடைச்சாரு. இதனால பிக் பாஸ் டீமே கோவப்பட்டு அவரை எப்படி வெளியில தூக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம ஃபேட்மேன் தான். அப்படி அவர் என்ன சொன்னார்னா, வெளியில போன கண்டஸ்டன்ட்டுக்கு எல்லா விஷயமுமே நல்லா தெரியும். அவங்கள மறுபடியும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வரது ஃபர்ஸ்ட் தப்பு. அப்படி கூப்பிட்டு வந்த போட்டியாளரை கேம்குள்ள இன்க்ளூட் பண்றது செகண்ட் தப்பு. அப்படி உள்ள வந்தவங்க எல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்றப்ப போட்டியாளர்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் மாறும் இல்லையா, பாயிண்ட்ஸ் எல்லாம் மாறும் இல்லையா? ஆமா தானே, இதுல நம்ம தப்பு இல்ல தானே அப்படின்ற மாதிரி அண்ணன் இவங்களே மறுபடியும் வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வருவாங்க. வீட்டுக்குள்ள வந்தவங்களே ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதுல நம்ம தப்பு எங்க இருக்குன்ற மாதிரி அண்ணன் பேச, இதெல்லாம் பார்த்தா பிபி டீம் என்ன இவர் இப்படி ஓபனா பேசிட்டு இருக்காரு, இதுக்கு மேல்பட்டு இவரை எவிக்டும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி காண்டுல இருக்காங்க. பட் ஆனா நம்ம ஃபேட்மேன் சொல்ற விஷயம் நீங்க யோசிச்சு பார்த்து அவர் சொல்றது கரெக்டா தப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்ஸ் டார்கெட்டா வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்காக லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ற கமெண்ட் எனக்கு ரொம்பவே வேல்யூவான ஒண்ணு. அதனால உங்க கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். மறக்காம எத்தனாவது லைக்னு சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து குட்டி பிரேக் எடுப்பது உங்க நண்பன் பிவிடி.